Matthew 26:40 நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்பதாய் என்று உங்களை பார்த்து சொல்ல, என் மகனே மகளே, நீ ஒரு மணி நேரமாவது என் கூட விழித்திருந்து ஜெபிப்பியா? உன்னால ஜெபிக்க முடியாதா? என் கூட சேர்ந்து ஜெபிக்க மாட்டியான்னு ஏக்கத்தோட கேட்கிறா. இப்படி கூட ஆண்டவர் கேட்பாரா? நீங்க உங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, எனக்கு சுகம் கொடுங்க, விடுதலை கொடுங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, எல்லாம் ஆண்டவர் தர்றாருல. அவருடைய உள்ளத்துல ஒரு பாரம் இருக்குது, என்ன தெரியுமா? அழிந்து கொண்டிருக்கிற மக்கள், பாவத்தில் இருக்கிற மக்கள். இந்தியாவில் பாருங்க, கோடிக்கணக்கான பேர் மதுபானத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க, பாவத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. நிம்மதி இல்லாம, சமாதானம் இல்லாம எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்காக அவர் பரிதபிக்கிறார். இந்த மக்கள்லாம் ரட்சிக்கப்படணுமே, விடுதலை அடையணுமே, அதுக்கு ஜெபம் தேவை. பாரப்பட்டு ஜெபிக்கிறவங்க.